பதினஞ்சு வருஷம் நித்திரை இல்லை, இருபது வருஷம் அல்சர், பிசாசின் தாக்கம்.
இயேசுவின் நாமத்திலே பொல்லாத ஆவியே, கெட்ட கெட்ட காட்சிகளை பயங்கரங்களை கொண்டு வருகிற ஆவிகள், நான் உனக்கு ஆணை இடுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உனக்கு ஆணை இடுகிறேன். பொல்லாத பிசாசே, இப்பொழுது நான் உனக்கு கட்டளை இடுகிறேன். இனிமேல் நீ இவளை வை இவளுக்குள்ளே இருந்து இவளை வேதனைப்படுத்த முடியாது என்று உனக்கு நான் ஆணையிடுகிறேன். இவள் மேலாக இருக்கிற அதிகாரத்தை முறிக்கிறேன். எல்லா மாந்திரிக கட்டுகள், சூனியங்கள், மந்திரவாதிகளோடு இணைந்து சேர்ந்து செலுத்தப்பட்ட பலிகள் மேலே இயேசுவின் இரத்தத்தை தெளிக்கிறேன். விடுதலை உண்டாவதாக. இவளுடைய ஆத்மாவை விடுவிக்கிறேன். அந்நிய ஆவிகளோட பண்ணி இருக்கிற உடன்படிக்கையிலிருந்து இவளை விடுவிக்கிறேன். ஆள் எழுப்புங்க, எழுப்புங்க. ஜீசஸ், இயேசுவே, மனதுருகும் தகப்பனே, இந்த ஆவிகளை இனிமேல் இவளை வந்து வாட்டுவதில்லை என்று நான் கட்டளையிடுகிறேன். ஆத்மாவை விடுவிக்கிறேன். ஆத்மாவோடு பிணைந்திருக்கிற ஆவிகளை பார்த்து நீ இருக்க முடியாது இனிமேலும். பொல்லாத பிசாசே, நீ வெளியேறினாய்.
உடம்பு இறுக்கமாக இருந்தது, இப்போ லேசாக இருக்காம், சாடியாக எரியுதாம்.
இயேசுவை தெரியுமா?
நாங்கள்.
தெரியும். விடுதலையில் வாழணுமா? அதுதான் விளங்கிட்டா பாருங்க, பெருக்காண்டு போயிட்டு.